தற்பொழுது நமக்கு கிடைத்த திருவெம்பாவையின் பதினோராவது பாடலாகிய மொய்யார் தடம் பொய்கை என்ற பாடலினை இன்று உங்களுக்காக மூன்று வகையிலே பாடி காட்டுவதற்காக இறைவன் அருளால் சித்தம் கொண்டுள்ளேன். இந்த மூன்று வகைகளில் நேயர்களுக்கு ஏதுவான பொருத்தமான இலகுவாக பாராயணம் செய்யக்கூடிய முறையினை எமது நேயர்கள் நீங்கள் தெரிவு செய்து கொள்ளுங்கள். அந்த வகையிலே முதலாவதாக நாங்கள் பாடப்போற வகையானது திருவெம்பாவை பாடுகின்ற பூபால ராகத்தில் பாடுவதற்கு ஆயத்தங்கள் எடுத்திருக்கின்றோம். இரண்டாவது வகையாக பாடப்போகின்ற வகை அடியேன் உருவாக்கிய ஸ்வரக்கோவைகளை கொண்டு அதற்கான மெட்டினை உருவாக்கியுள்ளோம். மூன்றாவது வகையாக பாடப்போகின்ற முறையானது எங்களது கோலாவில் கிராமத்திலே பழமை தொட்டு இன்று வரை பாடி வருகின்ற அந்த பழமை பொருந்திய ராகத்தில் பாடுவதற்காக ஒழுங்குகள் செய்துள்ளோம். எனவே தற்பொழுது மூன்று வகையில் மொய்யார் தடம்பொய்கை என்ற பதினோராவது திருவெம்பாவை பாடலினை உங்களுக்காக ஒன்றன் பின் ஒன்றாக தற்பொழுது எம்பெருமான் சன்னதியிலே பாடுவதற்கு இறைவன் அருளால் முன்வந்துள்ளோம். திருச்சிற்றம்பலம். போதலந்து தேன் சொரியும் பொன்னம் பழத்தில் உரை வாதவூரம் கோமான் வாசகத்தை ஓதி பிறவி பிணி நீங்கி பேரின்பவல்ல செறிவுக்குள் செல்வார் சிறந்து. திருச்சிற்றம்பலம். தற்பொழுது பூபால ராகத்தில் மொய்யார் தடம் பொய்கை என்ற திருவெம்பாவையின் பதினோராவது பாடலை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகரென்ன கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடிகோ வாழ்ந்தோங்கானாரனல் போல் செய்யாவன் நீராடி செல்வா சிறுமருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.